இங்க பாருடி, நாளையில இருந்து என் பிள்ளைக்கு முட்டை கொடுக்கணும். நல்ல முட்டையா போடு.
லைட்டாவா ஸ்ட்ராங்காவா?
ஏன் நீ என்ன டீயா போட போற? லைட்டா ஸ்ட்ராங்கான்னு கேக்குற?
சும்மா சொல்லுடி.
லைட்டாவே போடு.
லைட்டா முட்டை போட்டா எனக்கு தாண்டி அசிங்கம்.
அப்ப ஸ்ட்ராங்காவே போடு.
நீ சத்து இல்லாம தீவனம் போடுவ, நான் உன் புள்ளைக்கு ஸ்ட்ராங்கா முட்டை போடணுமோ?
அப்புறம் எதுக்குடி கேட்ட?
சரிடி, கோவப்படாத. உன் புள்ளைக்கு பெரிய முட்டை வேணுமா சின்ன முட்டை வேணுமா?
நீ முட்டையே போட வேணாம், நான் பால்வாடியில வாங்கிக்கிறேன்.
போ போ.
இந்தாங்க டீ. அவர் வர 1 மணி நேரம் ஆகும்.
தண்ணி கொஞ்சம் கொடுமா, இந்த டம்ளர் கழுவி கொடுத்துட்றேன்.
டம்ளரை கழுவ வேணாங்க, அடுத்து வர்றவங்களுக்கு கொடுக்கணும்.
என்னம்மா சொல்ற? நான் வாய் வச்சு குடிச்சதை அடுத்தவங்க குடிச்சா கோச்சிக்க மாட்டாங்களா?
இப்ப நீங்க குடிச்சீங்களே, கோச்சிக்கிட்டீங்களா?
ஐயையோ, இது தெரியாம நான் வேற குடிச்சு பார்த்துட்டேனே.
நீயும் குடிச்சியா?
இப்ப எதுக்கு எல்லாரும் ஷாக் ஆகுறீங்க? இந்த நாய் எங்க போச்சு?
நாயா? அட போம்மா.
நாயை தானே கூப்பிட்டோம், இவரு ஏன் கோச்சிட்டு போறாரு?
ஏம்மா சோகமா வர?
அம்மா அடிச்சுச்சு சித்தப்பா.
நீ என்ன பண்ண?
அப்பா வாயை பொளந்துட்டு தூங்கிட்டு இருந்தாரு சித்தப்பா. ஒரு சுண்டெலி வாயுள்ள போயிடுச்சு, அதை கொன்னுப்ட்டேன். அதுக்கு போய் அம்மா என்ன அடிச்சுப்ச்சு.
நல்லது தானம்மா பண்ணிருக்க. சரி, வாயுள்ள போன எலிய நீ எப்படி கொன்ன?
எலி மருந்த கரைச்சு வாயில ஊத்திவிட்டேன் சித்தப்பா.
அடி பாவி, சுண்டலிய கொல்றன்னு உன் அப்பா சோழிய முடிக்க பார்த்துட்டீரே. ஓனரா,
சித்தப்பா, என் மண்டையில ஒண்ணுமே ஏறாதுன்னு போன மாசம் என்ன திட்டுனில்ல?
சாரிம்மா, தெரியாம சொல்லிட்டேன்.
இப்ப பாரு, எறும்பு ஏறுது.
அவ மண்டையில எறும்பு இல்ல, யானை ஏத்தி விடுறான். நசுங்கி நாசமா போட்டான்.
அது என்னைய போட்டு கொளுத்திட்டு இருக்க?
என்கிட்ட ஒரு பச்சை சட்டை இருந்துச்சுல, அதை தாண்டி அதை போட்டதுல இருந்து வாழ்க்கையே கஷ்டமா இருக்கு. அந்த சட்டை ராசி சரியில்லை, அதான் போட்டு கொளுத்திட்டு இருக்கேன்.
ஓ, அதனாலதான் நம்ம இவ்ளோ கஷ்டப்படுறோமா? சரி, அந்த சட்டை எப்பயா வாங்கின?
உன்னை பொண்ணு பார்க்க வந்தேன்ல அன்னைக்குதான்.
ஓனரு உண்மையை போட்டு உடைச்சிட்டான். அங்க வச்ச நெருப்பு இங்க புகைய போதுரோய்.
யோ, வரும்போது 10 லிட்டர் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வா.
10 லிட்டரா? எதுக்குடி?
டெய்லி 10 லிட்டர் கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சா உடம்புக்கு நல்லதான்.
யார் சொன்னது?
கூல் ட்ரிங்க்ஸ் கடை வச்சிருக்காருல, அவர் தான் சொன்னாரு.
போட்டிங், அது அவருக்கு தாண்டி நல்லது.
குழந்தைக்கு ஹார்லிக்ஸ் கேக்குதான், குந்தாணிக்கு கூல் ட்ரிங்க்ஸ் கேக்குதான்.
ஏண்டி என் மேல கோவம் வரும்போதெல்லாம் எப்படி நீ கண்ட்ரோல் பண்ற?
பக்கத்துட்டு மாடு சாணி போட்டிருக்கோம், அதை அள்ளி போடுவேன்.
அதை அள்ளி போட்டா கோவம் குறைஞ்சிருமா?
ஆமாயா, ஏன்னா நீ சாப்பிடுற சாம்பார்ல தான் அள்ளி போடுவேன்.
இது வரைக்கும் எத்தனை தடவை போட்டிருக்கடி?
சாம்பார் எப்பெல்லாம் புளிக்குதுன்னு சொன்னாரோ அப்பெல்லாம் போட்டிருக்கேன்.
நீ எத்தனை தடவையா சொல்லிருக்க?
டெய்லியும் தான்.
அட எடுபட்ட பயல, சத்து மாவு மாதிரி டெய்லி சாணி தின்னு இருக்க. குச்சி முட்டாய குரங்கு புடுங்குற மாதிரி இவன் ஏன் இவ்வளவு கோவமா வரா?
யோ, கவினா யாரியா?
கவியா?
ஏய், இது பக்கத்து ஒரு தம்பிடி, பேரு கவியரசன்.
உங்க பக்கத்து ஊருக்கு அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு.
சொல்லுங்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
யோ, உன்னை பத்தி எனக்கு தெரியும்யா. சும்மா தான் கால் பண்ண சொன்னேன். அப்பதானே உன் மேல உனக்கே நம்பிக்கை வரும்.
அடியே, உன் நடிப்புல தஞ்சாவூர் நந்தி சிலையே எந்திரிச்சு ஓடி போச்சுடி.